Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளை பிரதோஷம், சோமவார பிரதோஷம். தோஷம் நீங்க, நம்மிடம் இருக்க கஷ்ட நிலை நீங்க, துயரம் அனைத்துமே நீங்க நாளைய தினம் பிரதோஷத்தன்று முக்கியமாக இந்த ஒரு பொருளை சிவபெருமான் கோயிலுக்கு நீங்கள் வாங்கி கொடுங்க. உங்களுடைய கஷ்ட நிலை அனைத்துமே மாயமாக மறைய போகுது. இந்த ஒரு பொருளை நாளைய தினம் வாங்குங்க. நிச்சயமாக ஒரு தீபம் ஏற்றும் போது அது இருள் நீங்கி ஒளி எப்படி வருமோ அதே போல் இந்த ஒரு பொருளை நீங்கள் சிவன் கோயிலில் நீங்கள் வாங்கி தரும்போது உங்களுடைய கஷ்டம் துயரம் எல்லாமே மறைந்து நல்ல சந்தோஷமான ஒரு மன நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கு வழிவகுப்பார் சிவபெருமான். என்ன ஒரு பொருள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சிவ வழிபாடுனாலே நம் நினைவுக்கு வருவது பிரதோஷம்தான். ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு நாட்கள் உகந்ததாக இருக்கும் பட்சத்தில் சிவபெருமானை வழிபட உகந்த நாள்னா அது பிரதோஷ தினம்தான். அது மட்டும் அல்லாமல் சிவபெருமானுக்கு உகந்த நாட்களாக கருதப்படும் கிழமைன்னு சொல்லி பார்த்தோம்னா அது திங்கட்கிழமை. அதனால தான் சிவபெருமானுக்கு திங்கட்கிழமை சோமவார விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. அது நாளைய தினம் திங்கட்கிழமையோடு வருது பிரதோஷ தினம். அற்புதமான நாள் நாளைய தினம். திங்கட்கிழமையில் சிவன் அருளை பெறக்கூடிய பிரதோஷமும் இணைந்து வருவது நமக்கு சகல செல்வங்களையும் தேடி தரும். அப்படியான இந்த நல்ல நாளில் நாளைய தினம் நாம் சிவபெருமானை எந்த முறையில் வழிபாடு செய்தால் நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்துமே நீங்கி இன்பகரமான இன்பமயமான வாழ முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். என்ன எந்த மாதிரி வழிபாடுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ துன்பம் நீங்க பிரதோஷ வழிபாடு எப்படின்னா, மனிதனுடைய வாழ்க்கையில் துன்பங்களுக்கு எப்போதும் குறைவே இல்லைன்னே சொல்லலாம். ஒவ்வொருவருக்கொவ்வொரும் வாழ்க்கையில ஒவ்வொரு விதமான இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள் அப்படின்னு இருந்த வண்ணம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இதிலிருந்து மீள முடியாமல் மனிதன் தினம் தினம் போராட வேண்டிய சூழ்நிலை தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஒவ்வொருவருமே. அப்படிப்பட்ட போராடக்கூடிய மனிதனை கை தூக்கி விடக்கூடிய அற்புதமான தெய்வம்தான் நம் சிவபெருமான். நாளைய தினம் பிரதோஷ தினம். சிவபெருமானினுடைய நாமம் நமசிவாய. இந்த மந்திரத்தை நாம் சொன்னாலே நாம் நம்முடைய சகல தோஷமும் நீங்கும், செய்த பாவங்கள் அனைத்துமே நீங்கிடும். அப்படியான அப்பேற்பட்ட நாமம்தான் சிவபெருமானுடைய நமசிவாய இந்த மந்திரம் தாங்க. சிவபெருமானை வழிபட அவருக்கு உகந்த நாளான நாளைய தினம் பிரதோஷ தினம். அந்த நாளில் நாம் அனைவருமே வழிபாடு செய்வது அவருடைய அருளை பரிபூரணமாக நாம் பெற முடியும். முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாள் நாளைய தினம் கண்டிப்பாக கோயிலுக்கு போய் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. நாளைய தினம் காலையிலே எந்திரிச்சிட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி எழுந்து எங்களால் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க காலையில் ஏழு மணிக்குள்ளாவது எழுந்து நீங்கள் சாமி கும்பிட்டுருங்க. காலையிலே எந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டு பூஜை அறையை சுத்தம் செஞ்சதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் சிவபெருமான் படம் இருந்துச்சுன்னா நல்லா சுத்தம் செஞ்சுட்டு மலர்களால் அலங்காரம் செய்யுங்க. லிங்கம் இருந்து அதுக்கு மலர்களால் அலங்காரம் செய்யுங்க, நல்லா வாசம் மிகுந்த பூக்களை. அதுக்கப்புறம் நல்ல அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் நேரத்தில் நீங்கள் சிவபுராணம் கேட்கலாம். சிவ மந்திரத்தை நீங்கள் ஒலிக்க விட்டு அதை கேட்டவாறு நீங்கள் சாமி கும்பிடலாம். இந்த வழிபாடு செய்யும் பொழுது சிவபெருமானின் மனதார நினைத்து மனம் உருகி உங்களுடைய பாவங்கள், கஷ்டங்கள், தோஷம் எல்லாமே நிவர்த்தியாகணும்னு வேண்டிக்கோங்க. இந்த வழிபாட்டை நீங்கள் மாலை நேரத்தில் செய்ய வேண்டும். குறிப்பாக பிரதோஷ காலமான நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக இந்த வழிபாடை நீங்கள் செய்யுங்க. எங்களுக்கு ஆறு மணிக்குள்ளே செய்ய முடியலன்னாலும் ஏழு மணிக்குள்ளாவது இந்த வழிபாடை மாலை நேரத்தில் நீங்கள் செஞ்சு முடிச்சிருங்க. இந்த நேரத்தில் உங்களால் முடிந்தால் வெள்ளை நிறத்திலான நெய்வேத்தியத்தை சிவபெருமானுக்கு படைங்க. அதுக்கப்புறம் எந்த பொருள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் தாங்க. நல்லெண்ணெய் தான் தீபமேற்ற கோயில்களில் வந்து நீங்கள் நாளைய தினம் நிச்சயமாக உங்களால் எவ்வளோ முடியுமோ லிட்டர் கணக்கில் கா உங்களால் காசு இருந்துச்சுன்னா வாங்கி தரலாம். அரை லிட்ரு, ஒரு லிட்ரு, அரை லிட்ரு இந்த மாதிரி கம்மியாக காசுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற தக்கன நீங்கள் வாங்கி கொடுங்க. தீபமானது இருளை நீக்கி ஒளியை தரக்கூடியது. நம்முடைய வாழ்க்கையில் உள்ள துன்பம், துயரம், தோஷம் இது போன்ற இருள் நீக்கி இன்பம், மகிழ்ச்சி, செல்வம் இது எல்லாத்தையுமே இந்த வெளிச்சம் பெறும் தரும் தீபம் தான் உதவி செய்யும். அதனால பிரதோஷ நாளான நாளுக்கு நாளைக்கு சிவபெருமானுக்கு அபிஷேக பொருள் ஏதாவது நீங்கள் வாங்கி கொடுங்க. ஏன் அப்படின்னா சிவபெருமானானவர் அபிஷேக பிரியர். அதனால முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு அபிஷேக பொருளை நீங்கள் வாங்கி கொடுங்க. நாளைய தினம் தேய்பிறை சோமவார பிரதோஷம். இந்த தினத்தில் நீங்கள் நல்லெண்ணெய் வாங்கி தருவது மிக மிக நல்லது. அற்புதமான நாள் நாளைய தினம். நல்லெண்ணெய் தானத்தில் செய்து வந்தீங்கன்னா நம் குடும்பத்தில் உள்ள துன்பங்கள் எல்லாம் நீங்கி இன்பமயமான வாழ வழிவகுத்து கொடுப்பார் தாங்க இந்த சிவபெருமான். நம்பிக்கையோட சிவன் அருளோட நிம்மதியான நல்லதொரு வாழ்வை அனைவரும் வாழ வேண்டும்னு சொல்கிறேன். அதனால நாளைய தினம் நிச்சயமாக சிவன் அருள் பெறுவதற்கு இந்த ஒரு அபிஷேகத்தை அபிஷேகத்துக்கு என்னென்ன பொருளெல்லாம் வாங்கி தர முடியும் வாங்கி கொடுங்க. இந்த நல்லெண்ணெயை தவறாமல் நாளைக்கு எவ்வளோ முடியுமோ நீங்கள் வாங்கி கொடுங்க. நெய்வேத்தியம் நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்ய நெய்வேத்தியம் வெள்ளை நிறத்தில் நெய்வேத்தியம் நீங்கள் வைத்து நீங்கள் சாமி கும்பிட்றது நல்லது. கோயிலுக்கு போனவங்க வழிபாடு செய்யுங்க. நன்றி.